எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் அட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படிக்கிற படித்த படிக்க போகிற மாணவர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானை தொழுது இன்றைய ஜோதிட பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தினந்தோறும் ஜோதிட பதிவுகள் உலகெங்கும் காணொலி மூலமாக வந்து கொண்டே இருக்கிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி சுருதிகள் வழியே விதிகள் வழியே பயணிக்கிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்திற்கு பலன்கள் சொன்னோம். ஆனா பெண்ணா என்று ஆராய வேண்டாம். அவர்கள் பலன்களை கேட்டார்கள், எழுதிக்கிட்டாங்க, சில விஷயங்களை பேசினாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு சந்தேகம், ஐயா ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னத்தை எப்படி தீர்மானிப்பது? ஏன்னா அவங்க பல்வேறு ஜோதிட பெருமகனார் இடத்தில் சென்று அறிவு செல்வத்தை பெற்றிருக்கிறார்கள். துலா லக்கணம்னு சொல்றாங்க, விருச்சிக லக்கணம்னு சொல்றாங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியல அப்படின்னாங்க. அப்போ ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி விதிகளின் வழியே சுருதிகளின் வழியே பயணிக்கிறது. அவங்களுக்கு துலா லக்கணத்தை வச்சும் பலன் சொன்னோம், விருச்சிக லக்கணத்தை வைத்தும் பலன் சொன்னோம். எந்த பலன் சரியாக வந்தது அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இது பொதுவான அமைப்பு. ஆனால் லக்னத்தை தீர்மானம் செய்வதற்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தைந்து விதிகள் இருக்கிறது. என்னுடைய தந்தையார் அவர்கள் அடிக்கடி அதை சொல்லுவாங்க, லக்ன சந்தியாக வந்துவிட்டால் மிகுந்த கவனமாக பலன் சொல்ல வேண்டும். அப்ப லக்ன சந்தியில ஒரு கணிதம் செய்து லக்னத்தை தீர்மானிப்பதற்கு கணிதம் எழுதிட்டோம், அதுல இந்த லக்னம்னு வந்துருது. அதை உறுதியாக தீர்மானிப்பதற்கு பல்வேறு வழிகள் இருக்கு. அதுல ஒரு வழி உடன்பிறப்பை வைத்து நாம் அதை தீர்மானிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தந்தையாருடைய மிகப்பெரிய கொள்கை. ஐயா அவங்க வாழ்ந்த காலத்துல ஐயா அவங்க இப்படித்தான் எழுதிட்டு இருப்பாங்க. அந்த உடன்பிறப்பு ஒரு குழந்தையா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் பாடல் இருக்கு, விதிகள் இருக்கு. இப்ப இந்த குழந்தை முதல் குழந்தை அப்படின்னு சொல்வதற்கு ஐயா விதிகள் சொல்லுவாங்க என்னுடைய தந்தையார். விரிவாக பார்ப்போம். இங்கே சொல்லக்கூடிய விதிகளும் பாடல்களும் இந்த ஜாதகத்திற்கு பொருந்தும். எல்லா ஜாதகத்திற்கும் பொருந்துவதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே விதிகளும் நிறைய இருக்கு, சுருதிகளும் நிறைய இருக்கு. அதுதான் நம்ம ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில பாடத்திட்டமாக இருக்குது. ஜாதகர் ஆனா பெண்ணா என்று ஆராய வேண்டாம், இரண்டுக்கும் பொருந்தும். இந்த குழந்தைக்கு பின்னாடி ஆண் பிறந்ததா பெண் பிறந்ததா அது வேண்டாம். சகோதரன் இருக்கிறார், உறவு இருக்குது. ஜாதகர் பிறந்தது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினாலு எட்டு மணி நாற்பத்தொன்பது நிமிடங்கள் இரவு, ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. விருச்சிக லக்னம், லக்னத்தில் செவ்வாய், ஐந்தில் கேது, சந்திரன் குரு கடகத்துல, புதன் ராகு சுக்கிரன் கன்னியில, சூரியன் சனி பகவான் மாந்தி விருச்சிகத்தில் இருக்காங்க. புதன் தசை நாலு வருஷம் ஒன்பது மாசம், கேது தசை சனி புத்தி ஓடிட்டு இருக்கு.
கிருஷ்ணபக்ஷ தசமி தேதியில பிறந்திருக்காக சிம்மமும் விருச்சகமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் திதி சூன்ய ராசி அதிபதிகள். கன்னி லக்னம், லக்னத்தில் புதன் சுக்கிரன், இது வந்து நவாம்சம். கன்னி லக்னம் நவாம்சத்தில் சொல்கிறேன் கட்டம். கன்னி லக்னம் புதன் சுக்கிரன் கன்னியில், சூரியன் இரண்டில், ஐந்தில் மாந்தி, ஆறில் சந்திரன் குரு கேது, ஏழுல செவ்வாய், பத்தில் சனி பகவான், பனிரெண்டில் ராகு. அப்போது இந்த ஜாதகத்தில் இவர் லக்னாதிபதி பார்த்து இவர் தான் முதல் ஜாதகம் அப்படின்னு நம்ம தீர்மானிச்சோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த குழந்தை முதல் குழந்தையாக இருப்பதற்கு என்னென்ன வாய்ப்புகள், நிறைய விதிகள் இருக்கு. சில எளிய விதிகள் மட்டும் இங்க பகிர்றேன். இது இந்த ஜாதகத்திற்கு மட்டும் பொருந்தும். லக்னாதிபதி லக்னத்தை பார்த்தால் அவர் முதல் குழந்தையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் அவர் முதல் குழந்தையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். லக்னாதிபதி கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் அவர் முதல் குழந்தையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். லக்னத்தை குரு பார்த்தால், லக்னாதிபதி பார்த்தால் அவர் முதல் குழந்தையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். லக்னாதிபதி திக்பலம் பெற்றால் முதல் குழந்தையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். சந்திரன் சுபருடன் சேர்ந்தாலும் முதல் குழந்தையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இது இந்த ஜாதகத்திற்கு. இன்னும் விதிகள் நிறையா இருக்கு. நேரம் கருதி ஒரு மிக முக்கியமாக விதிகளை நான் உங்களிடத்துல பகிர்ந்திருக்கிறேன். இது மட்டும் போதுமா என்றால் போதாது, பாடல்களும் வேண்டுமல்லவா? அப்போ இந்த ஜாதகத்திற்கு பதினொன்னாம் அதிபதியான புதன் பகவான் மூத்தவரை குறிப்பார். பதினொன்னாம் இடம் எப்பயுமே மூத்தவர். அப்ப புதன் பகவான் அஸ்தங்கம் வக்ரம் பெற்று பாவருடன் கூடியிருப்பதால் இவருக்கு மூத்தவர் இல்லை, இளையவர் தான். அப்ப விருச்சிக லக்னமாக இருந்தால் இது பொருந்தி வரும், துலா லக்னமாக இருந்தால் பொருந்தி வராது. இந்த ஜாதகருக்கு மூத்தவர் இல்லை, இளையவர் இருக்கிறார். சரி, ராசிக்கு பாருங்க, பதினொன்னாம் அதிபதி சுக்கிரன் நீசமாகிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் எந்த பாவக அதிபதியுடன் நீசம் பெற்ற கிரகமும் ராகுவும் கூடியிருக்கிறதோ அந்த காரக உறவு நசியும் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. அப்ப இங்க பதினொ லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி சனி பகவான் சூரியனுடன் மாந்தியுடன் சேர்ந்து பன்னெண்டுல மறையிறார். ஆனாலும் லக்னத்துக்கு மறைந்த கிரகம் ராசிக்கு மறையவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். மேலும் சனி பகவான் நவாம்சத்தில் மிதுன வீட்டில் இருக்கிறார். எனவே இளைய சகோதரருக்கு ஆற்றல் அதிகமாக இருக்கிறது, வாழ்நாள் அதிகமாக இருக்குது. ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் புதன் பகவான் அங்கேயே ஆட்சி உச்சம் பெறுகிறார். கூட சுக்கிரனும் ராகு சேர்ந்து இருக்கிறாங்க. லக்னத்துக்கு நீங்க சொன்னீங்களே, புதன் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றாலும் நீசருடன் சேர்ந்து ராகு சேர்ந்தால் அந்த காரக உருவம் அழியும்னு சொன்னீங்களே, எப்படிங்க சார் அப்படின்னா, நவாம்சத்தை பார்க்கணும். புதன் வர்க்கோத்தமம் அடைந்திருக்கிறார். மேலும் அவர் செவ்வாயினுடைய பார்வை பெறுகிறார். அதனால ராசிக்கு மூன்றாம் அதிபதி பலம் பெறுகிறார். லக்னத்திற்கு பதி பதினொன்னாம் அதிபதி பலம் இழக்கிறார். இது பொதுவான கருத்து. இதை நாம் கவனித்தல் கொள்ள வேண்டும். சரி, இந்த விதிகள் போதுமா என்றால் பாடலும் வேண்டுமல்லவா? வீமகவியில ஒரு பாடல், நூத்தி எண்பத்தி ரெண்டாவது பாடல். காரணமாம் பதினொன்று குடியோன் தானும் காணுமிடம் பலம் குறைந்து நீசமாகி பூரணமாம் மார்த்தாண்டனுடன் சேர்ந்து நிற்க பூதளத்தில் இவனுக்கு மூத்தோர் இல்லை. ஆரணமாம் சுபகிரகங்கள் கூடி நிற்க ஆணில்லை பெண் மக்கள் இருக்கும் சொன்னேன். சீரணமாம் சனி செவ்வாய் சேர்ந்து நிற்க செப்பும் அவன் ஜாதியதை தெளிவாய் சொல்லே அப்படின்னு பாடல். காரணமாம் பதினொன்று கூடியவன் தானும் காணுமிடம் பலம் குறைந்து, பதினொன்னாம் அதிபதி அஸ்தங்கம் வக்ரம் நீசம் அடைந்தால் பலம் குறைந்ததாக கருதப்பட வேண்டும். அவர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் நவாம்சத்தில் பலம் பெற்றிருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய வலிமையை லக்னத்துக்கு தீர்மானிக்கணுமா ராசிக்கு தீர்மானிக்கணுமா என்பதை பார்க்க வேண்டும். அப்போ இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிறார், ராசி கடகராசி, குரு அங்கேயே இருக்கிறார். எனவே பதினொன்னாம் அதிபதி லக்னத்துக்கு பலம் குறைந்தவராக தென்படுகிறார். ராசிக்கு பதினொன்னாம் அதிபதி சுக்கிரன் வலுவில்லாம போயிட்டார். அதே கிரகம் புதன் பகவான் ராசியிலிருந்து பார்க்கிற பொழுது வலிமை அடைகிறார். ராசியில் நவாம்ச கட்டத்தை பார்க்கிற பொழுது நமக்கு விரிவாக இந்த விஷயமும் தென்படும். ராசியில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் கன்னியிலேயே இருக்கிறாங்க, வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவரை செவ்வாய் பார்ப்பதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். இப்ப இந்த ஜாதகத்துக்கு விருச்சிக லக்கணம் இல்லாமல் துலா லக்கணம்னு போட்டா இது பலன் வருவதில் எடுப்பதில் தாமதம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த மூன்றாம் அதிபதி அவ்வளவா சரியில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். விருச்சிக லக்கணமாக இருந்தாலும் பதினொன்னாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் அவர் நீசம் பெறுகிறார். மேலும் அவர் சேர்ந்த இருக்கிற அமைப்புகள் சரியில்லை. சனி பகவானுடன் சேர்ந்திருப்பதை நாம் கவனித்தால் இதை அற்புதமாக எடுக்கலாம். இந்த பலன்கள், பாடல்கள், விதிகள் இந்த ஜாதகத்திற்கு மட்டுமே விரிவாக தெரிந்து கொள்வதற்கு ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நடைபயில்கிறது என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன்.